வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திமுக ஆட்சியின் சொத்து வரி உயர்வை கண்டித்து திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக சார்பாக மனித சங்கிலி போராட்டம். 40 மாத காலமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான ஸ்டாலினின் திமுக அரசை கண்டித்தும், மக்கள் நலன் கருதாமல் உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும், குடிநீர் வரி, கழிவுநீர் வரி, மின் கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளிட்ட அவலங்களை கண்டித்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சிகளுக்கு உட்பட்ட வட்டங்களிலும் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளிலும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடத்த முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி வேண்டுகோள் மற்றும் ஆணைக்கு இணங்க திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் டாக்டர் கே குப்பன் அறிவுறுத்தலின்படி திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக சார்பாக இன்று 8.10.2024 காலை திருவொற்றியூர் அஜாக்ஸ் பேருந்து நிலையம் மற்றும் திருவொற்றியூர் மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் தமிழக அரசை கண்டித்து சொத்து வரி உயர்வு, விலைவாசி உயர்வை திரும்பப் பெற கோரியும் கண்டனம் முழக்கமிட்டார்கள். இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் புதுகை மு. பாண்டியன், மாவட்ட பிரதிநிதி MD Sekar, மீனவர் பிரிவு இணைச் செயலாளர் கே அஞ்சப்பன், பகுதி இணைச் செயலாளர் காஞ்சி எல் சித்ரா, 5வது வட்ட செயலாளர் விம்கோ கே லெனின் ஆகியோருடன் T Kalyana Sundaram, S Velu, S P Pugazhendhi, K Ranganathan, S Perumal, R Shankar, R Suresh, M Rahman Khan, Vasuludeen, Babu Bhattacharjee, G S Prabhudas, T Tamilselvan, P Devaraj, Dhanalakshmi, MG Pushpan, V Selvam, R Vijayakumar, MD Jigiriya, Anwar Basha, C Mani, P T Vijay ஆகியோருடன் அதிமுகவினர் பெருவாரியாக கலந்து கொண்டு மனித சங்கிலியாக சாலையில் நின்று கண்டன முழக்கம் எழுப்பினார்கள். இறுதியாக எம் வினோத்குமார், எஸ் புகழ் நன்றி கூறினார்கள்.